Hello friends, I am Prithiv Sethu. அதாவது RN Ravi ஒரு விழாவில் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழக முதல்வராக ஒரு தலித் இனத்து நபர் வரணும், வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசையை சொல்லியிருக்கிறாரு. ஆசையை சொன்னாரா இல்லை கொளுத்தி போட்டாராங்கிறது தெரியல. ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியமானா சத்தியமாக சாத்தியம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் முதல்வராக ரெட்டியார் ஓமந்தூரார் இருந்திருக்கிறாரு, காமராஜர் நாடார் சமூகத்திலேருந்து காமராஜர் இருந்திருக்கிறாரு, முதலியார் சமூகத்திலேருந்து அண்ணாதுரையும் பக்தவச்சலம் இருந்திருக்கிறாங்க, பிராமண சமூகத்திலேருந்து மூதறிஞர் ராஜாஜி ஜெயலலிதா இருந்திருக்கிறாங்க. இது தவிர மலையாளி யாருன்னா MG Ramachandran இருந்திருக்கிறாரு. அவர் இந்த அரசியலுக்காக நாங்கள் பூர்வீகம் வந்து எனக்கு தஞ்சாவூர் பக்கம்னு சொல்லி அது ஒரு உருட்டெல்லாம் நடந்தது. அது மாதிரி இருந்தது தவிர கருணாநிதி பின்ன இசை வேளாளர் அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து சமூக நீதி சமூக நீதின்னு வாய்கிழிய பேசுவாங்களே தவிர பட்டியலின சமுதாயத்துக்கு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அதுவும் முதல்வர் சீட்டு கிடையவே கிடையாது. கக்கன் கூட என்ன செஞ்சாங்க, ஒரு அமைச்சரவையில் ஒரு இடம்தான் கொடுத்தாங்களே தவிர முதலமைச்சராக ஆக்கலை, ஆக்க மாட்டாங்க. அதாவது வாய்களே பேசுவாங்க, ஆனால் அவங்க வந்தாங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து அதில் தான் உட்காந்து வைப்பாங்க. பட்டியலின சமுதாயத்துக்கு இந்த சமூக நீதி வாய்கிழிய பேசுகிற இந்த அரசியல்வாதிகள் வந்து இடம் கொடுப்பாங்களான்னா இதுதான் இடம், பிளாஸ்டிக் சேர் தான் இடமே தவிர முதல்வர் சீட்டெல்லாம் கனவுலே அவங்க நினைக்க முடியாது. அதுதான் இன்றைய நிலவரம். இன்னும் எத்தனை வருட காலம் ஆகுமோ தெரியல. ஆனால் மத்திய சர்க்காரில் பழங்குடி பெண்மணி ஜனாதிபதியாக ஆகியிருக்கிறாங்க. அதே போல் நிறைய பட்டியல் இனத்து மக்கள் வந்து மந்திரியாக இருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் முதல்வராக கூட ஆகியிருக்கிறாங்க. ஆனால் வாய்கிழிய பேசுகிறக்கூடிய சமுதாய நீதி சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் நிறைஞ்சிருக்கிற தமிழ்நாட்டில் அது வந்து ஒரு காணல் நீர் தானே தவிர கண்டிப்பாக நடைமுறைக்கு அது சாத்தியமே இல்லை. அதுதான் நிலவரம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.